السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. قال نبينا صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم الناس، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளனின் பேரருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. நாம் உயிருள்ளவரை அவனை துதிக்கின்றவர்களாக, அவனை துதிபாடக்கூடிய திக்ரு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாழும் காலமெல்லாம் நின்று அவனை தொழக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான ஆஃபியத்தான வாழ்வை அல்லாஹ் நமக்கு பரிசளிப்பானாக. பலஸ்தீன மக்களுக்கு வெற்றியையும் தகுந்த பகரத்தையும் அல்லாஹ் நிரப்பமாக வழங்குவானாக என்ற துவாக்களோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இஸ்லாத்தினுடைய 1446வது ஆண்டு பிறந்திருக்கிறது. இஸ்லாத்தின் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்திலே வீற்றிருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு பல வெற்றிகளை தந்த நாள் இந்த ஆசுராவில், இந்த முஹர்ரம் மாதத்திலே ஆசுராவுடைய தினத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கடந்த இந்த நிலையிலே ஆசுராவை முடித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான பாடத்தை இந்த ஆசுரா நமக்கு கற்றுத்தருகிறது.
ஆசுராவினுடைய வெற்றியில, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்காக இருந்து கொண்டிருக்கிறது. பல படிப்பினைகளை இந்த ஆசுரா தினம் நமக்கு தருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வெற்றி கொள்ளப்பட்ட நாள், ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட நாள், இப்படி நிறைய வரலாற்றிலே நிறைய இடம் பிடித்திருக்கிறது இந்த ஆசுரா. குர்ஆன் குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வெற்றியை சிலாகித்து கூறும். வ இது ஃபரஹ்னா பிகுமுல் பஹர ஃபஅன்ஜைனாக்கும், நாம் அந்த கடலை இரண்டாக பிளந்தோம், உங்களை நாம் காப்பாற்றினோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய கூட்டத்தையும் நாம் காப்பாற்றினோம். வ அக்ரக்னா ஆல ஃபிரௌன, ஃபிரௌனை நாம் மூழ்கடித்தோம். வ அன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையிலே, நீங்கள் அதை கவனித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைத்தது. அநியாயக்காரனுக்கு, அழிச்சாட்டியக்காரனுக்கு அழிவு ஏற்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, பொதுவாகவே மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பண்பு என்னவென்று சொன்னால் பிற மக்களுக்காக வாழ்வது, பயனுள்ள மனிதராக இருப்பது என்பதை அவர்கள் ஆரம்பம் முதல் இறுதி வரை கடைபிடித்து வந்தார்கள். தனக்காக சுயநலத்தோடு எதையும் அவர்கள் வாழ்ந்தது கிடையாது. பிற மனிதர்களுக்கு பயன்படும் மனிதனாக பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். தான் மட்டும் வெற்றி கொள்ளப்பட்டால் போதாது, தன் சமூகம் வெற்றி கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக ஃபிரௌன் அவர்களுடைய கூட்டத்தாரை அடிமைத்தனப்படுத்தி வைத்திருந்தான், அடக்குமுறையிலே வைத்திருந்தான். ஃபிரௌனிடமிருந்து தன் கூட்டத்திற்கு வெற்றியை வாங்கி தந்த நாள் ஆசுராவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் கடந்திருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இந்த தகவல், இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்ன? நாமும் நம் சமூகத்திற்கு பயன் தரும் மனிதர்களாக இருக்க வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம் மரணித்தோம் என்பது அல்ல, நமக்கான சில வாரிசுகளை விட்டு சென்றோம் என்பது அல்ல, நமக்கான மிகப்பெரிய அடையாளத்தோடு செல்ல வேண்டும். நாம் பெயர் சொல்லும்படியான இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான மிக பெரும் அடையாளத்தோடு தன் சமூகத்தை முன்னேற்றப்படுத்தவில்லை என்று சொன்னாலும் தன் குடும்பத்தை, குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை, பரந்து விரிந்து இருக்கக்கூடிய நம் குலத்தை முன்னேற்றியவர்களாக ஆக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எனவே தனக்கான வாழ்வு வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறருக்காக வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு வேறு ஊருக்கு வருகிறார்கள், மதியன் தேசத்துக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு கடுமையான பசி, பிரயாணத்தில் நீண்ட தூர பயணம் அனுபவித்திருக்கிறார்கள். பயணத்தினுடைய அந்த அசௌகரியங்கள், பயணத்தினுடைய துன்பங்கள், இதுக்கு மத்தியில் மிகவும் சிரமப்பட்டு காடு மலைகளை கடந்து ஒரு ஊருக்குள்ளே வந்து நுழையிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். பசி ரொம்ப கடுமையாக இருக்குது, சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை. அங்கு இரண்டு பெண்கள் தண்ணீரை எடுப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இதிலிருந்து தண்ணீர் எடுக்கணும், எங்களால் எடுக்க முடியலை. எங்கள் தந்தையோ ஷைஹுன் கபீர், மிகவும் வயது முதிர்ந்தவர், அவரால் வந்து இங்கு எடுப்பதற்கும் இயலாது, எனவே எங்களுக்கு உதவுங்கள் என்று அவர்கள் சொல்ல எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், கடுமையான பசியான நேரம், பயணத்தில் களைச்சு போய் இருக்கிறாங்க, ஓய்வு தேவைப்படுகிறது, அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்தலை, அந்த பெண்களுக்கு உதவி செய்தார்கள். நான் உதவனா எனக்கு நீங்கள் பசியாத்தணுங்கிற கண்டிஷன்லாம் அங்கே வைக்கலை. நம்மளா இருந்தால் என்ன செஞ்சிருப்போம், நம்ம தேவையை முன்னிறுத்தி இருப்போம். எனக்கு இந்த தேவை இருக்குதுங்க, எனக்கு இந்த தேவை இருக்குதுங்க, அப்போ அதை கொஞ்சம் நிறைவேற்றி கொடுங்க, நான் உங்களுக்கு இதை செஞ்சு தரேங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படிலாம் சொல்லலை. அந்த பெண்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்தார்கள். அந்த பெண்களுக்கான தேவையை நிறைவேற்றி கொடுக்கின்ற நேரத்தில் அவர்கள் பிரதி உபகாரம் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய கிஃப்டை கொடுத்தான். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைப்பதற்கான சுமார் 10 ஆண்டுகள் அங்கு அவருக்கு உணவு கிடைத்தது, மனைவி கிடைத்தார்கள், ஒரு குடும்பம் அமைவதற்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டது அந்த ஊரில். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, எனவே பிறருக்காக நாம் நம்மை முற்படுத்திக் கொள்கின்ற போது நம்முடைய தேவையை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். நான் இதை பார்த்தா என் குடும்பத்தை யார் பார்க்கறது இப்படிலாம் யோசிக்கக்கூடாது. அது பாட்டுக்கு அல்லாஹுவினுடைய அன்பில, அல்லாஹுவினுடைய கிஃப்ட்ல அது பாட்டுக்கு அவங்களுடைய தேவை நிறைவேற்றி கொண்டிருக்கும் என்ற ஒரு ஆழமான பாடத்தை இந்த முஹர்ரம், இந்த ஆஷுரா நமக்கு கற்றுத்தருகிறது. அன்பிற்குரியவர்களே, ஆக நாம் மட்டும் முன்னேறுவது அல்ல, தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு உதவியாக இருப்பது. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு அற்புதமான வரலாற்றை சொல்லி காட்டுவான். அந்நம்லு, எறும்புங்கிற அந்த அத்தியாயத்திற்கு பெயர். எறும்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருப்பதன் சூட்சமம் என்ன? எறும்பை பற்றிய தகவலை அல்லாஹ் பதிந்திருக்கிறான் என்பதை விட அது சம்பந்தமாகவே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. சூரத்துன் நம்லு, எறும்பு என்ற பெயரில ஒரு சூரத்தையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதுல ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு எறும்பு சக எறும்புகளை பார்த்து சொல்கிறது, யா ஐயுஹன் நம்லு துஹுலு மசாக்கினக்கும், எறும்பு கூட்டங்களே, எறும்பு கூட்டங்களே, உங்களுடைய வசிப்பிடங்களுக்குள்ளே மசாக்கின்களுக்குள்ளே நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். அறியாம சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய படையும் உங்களை மிதித்து விடலாம்.
எறும்பை நம்ம மிதிக்கிறோமா இல்லையான்னு பார்த்துட்டா நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம். யோசிச்சு பாருங்க. இப்போ எறும்பு சொல்லுது, சுலைமானும் அவர்களுடைய படை பட்டாளங்களும் வருகிறது, நீங்கள் அழிந்து விடலாம், எனவே நீங்கள் உங்களுடைய புற்றுக்குள்ளே, உங்களுடைய வசிப்பிடங்களுக்குள்ளே, மஸ்கன்குள்ளே நுழைந்து கொள்ளுங்கள் என்று தன் சக எறும்புகளை எறும்பு பாதுகாத்த வரலாறை அல்லாஹ் குர்ஆனிலே ஏன் சொல்லி காட்ட வேண்டும்? இவ்வளவு விலாவரியாக டீட்டெயிலாக ஏன் சொல்லணும்? மனிதனுக்கு அதிலே பாடம் இருக்கிறது, மனிதனுக்கு அதிலே படிப்பினை இருக்கிறது. ஏனோ தானோ என்று வாழக்கூடாது. தானும் முன்னேற வேண்டும், தன் குடும்பம் முன்னேற வேண்டும், தன்னுடைய ஊர் முன்னேற வேண்டும், தன் சமூகம் முன்னேற வேண்டும். அவர்களுக்கான கஷ்டம் என்று சொன்னால் முன்னால் நிற்க வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பிற மக்களுக்காகவே வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹைருன் நாஸ் அன்ஃபஉன் நாஸ், மனிதர்களிலே சிறந்தவர் மக்களுக்கு பயனளிப்பவர். மனிதர்களிலே சிறந்தவர் மக்களுக்கு பயன் கொடுப்பவர். அவரால் ஏதாவது ஒரு நலவு மக்களுக்கு நடக்கணும். மக்களுக்கு நடக்கணும்டா, மனைவிக்கு நடக்கணும், பிள்ளைக்கு நடக்கணும், சகோதரருக்கு நடக்கணும், சொந்த பந்தங்களுக்கு நடக்கணும், தெருவாளுகளுக்கு நடக்கணும், மஹல்லால இருக்கிறவர்களுக்கு நாம் அந்த பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஊரில் உள்ளவர்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இடையூறுவாதிகளாக இருந்து விடக்கூடாது. தன்னால் ஒரு விஷயத்தை பயனளிக்கும்படியாக செய்ய முடியலைனாலும் ஒதுங்கி ஓரமாக கூட நின்றுக்கிறணும், தடுப்பவர்களாக அமைந்து விடக்கூடாது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்போ மக்கள்ல சிறந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்ஃபஉன் நாஸ், அவர்களில் பயனளிப்பவர். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி, இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான அமல் எது தெரியுமா? அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான அமல் எது தெரியுமா என்று சொல்லிவிட்டு சொல்கின்ற நேரத்தில் அது ஒரு பெரிய டீட்டெயிலாகவே சொல்லி காட்டுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அஸ்ஸ வஸல், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான அமல் பிற மனிதர்களுடைய முகத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. சக மனிதர்களுடைய முகத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான அமல். அடுத்து சொல்லுவாங்க, தக்ஷிஃபு அன்ஹு குர்பத்தன், கஷ்டத்தை நீக்கிறது. வ தம்லி அன்ஹு தைனன், கடன் இருந்தா அதை நிறைவேற்றி கொடுப்பது. கடன் இருந்தால் அதை நிறைவேற்றி கொடுப்பது. பசித்த மனிதர் வந்தால் அவருடைய பசியை நீக்குவது. இப்படி வரிசையா சொல்லிட்டு வராங்க. ஒரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து செல்வோமேயானால் அவருக்கு இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கிறது. என்னுடைய மஸ்ஜிதுல, மஸ்ஜிதுன் நபவியில ஒரு மாதம் இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கிறது என்று சொல்வார்கள். இப்ப பிற மனிதர்களினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு, பிற மனிதர்களினுடைய துயரை துடைப்பதற்கு மனிதன் செய்கின்ற அந்த அமல்கள் இருக்கிறதே, அதுதான் அல்லாஹுவிற்கு ஆக பிடித்தமான அமல். அஹப்புல்லா, அல்லாஹுவை நெருங்கக்கூடிய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது.
எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோ வாழ்ந்தோம் மறைந்தோம் என்பது அல்ல நம் வாழ்க்கை. முஸ்லிம்களினுடைய வாழ்க்கை பிற மனிதனுக்கு பயனளிப்பவராக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே நாம் பிற மனிதர்களுக்கு முன்னுதாரணமானவர்களாக வாழ வேண்டும். ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கிறது, நல்ல சிந்தனைகள் இருக்கிறது. நல்ல சிந்தனைகளை விதைக்க வேண்டும், வெறுப்புகளை அரித்து ஒழித்து விட வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, என்னுடைய போங்கு, நான் ஒரு திசையில் செல்லலாம், அதில் பல நலவுகளை நாடலாம். இன்னொருத்தர் அவர் அவருடைய திசையில, இப்படி அனைவரும் நலவுகளை நாடுபவர்களாக மக்களுக்கு பயனளிப்பவராக இருந்தால் நம் சமூகம், இந்த இஸ்லாமிய சமூகம் உன்னத இடத்திற்கு சென்றுவிடும். இன்னைக்கு நிறைய மருத்துவ படிப்பின் மீது மோகம் ஏற்பட்டிருக்கிறது, இல்லை என்று மறுப்பதற்கு அல்ல. நல்லா மார்க் வாங்காத பிள்ளைகள் கூட நீட் எழுதணும், அதுக்காக நான் படிக்க போறேன். ஒரு அன்பர் சொல்கிறார், எவ்வளோ அவங்க மார்க் வாங்கியிருக்கு? வெறும் 300 மார்க் வாங்கியிருக்கு. நாம் போகக்கூடிய இலக்கு சரியாக இருக்கான்னு யோசிக்கணும். படிக்கிற காலத்தில் அது சம்பந்தமான சிந்தனையே இல்லை. ஆனால் மார்க் வெறும் 300 தான் வாங்கியிருக்குது. இப்போ இந்த புள்ள நீட்டுக்கு போய் கோச்சிங் எடுத்து பிறகு அதிலிருந்து மார்க் வாங்குமான்னு சொன்னால் நல்லா தெரியுது வாங்காது அப்படின்னு. ஆனால் அவர் சொல்கிறாரு, டாக்டருக்கு படிக்கணும்னு சொன்னால் கோடிக்கணக்கில் செலவழிக்கணும், சீட்டு சாதாரணமாக கிடைக்காது. அவருடைய சிந்தனையெல்லாம் சரிதான், அவருடைய நிலைப்பாடெல்லாம் சரிதான், மருத்துவ சீட்டு சாதாரணமாக கிடைக்காது. அதை படிப்பதற்கு தகுதியான பிள்ளைகளாக நமது பிள்ளைகள் இருக்கிறார்களா? ஒரு 4-5 லட்ச ரூபா தானே, ஒரு வருஷம் கோச்சிங் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கோச்சிங் கொடுக்குறார். பிறகு மார்க்கு நல்ல மார்க்கு வாங்க முடியல. இப்போ அந்த பிள்ளை என்ன ஆகுது? மனசு உடைஞ்சு போயிடுது. வெளியில் வரல, தலை காட்டலை, வெளியில் வேற ஒரு படிப்புக்கு போகலானாலும் மனசு இடம் கொடுக்கலையே. நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஒரு வருஷம் முயற்சி செய்யுது, அது அதற்கு தகுதியானதா அப்படிங்கிறது இல்லை. இதற்கு தகுந்த ஆலோசனைகளையும் யார்ட்டையும் கேட்கறது இல்லை. சரியான ஆலோசனை கொடுப்பதற்கும் எல்லா ஊர்களிலேயுமே சரியான வழிகாட்டுதல் இருக்குதானா? இல்லை. குறிப்பாக நம்ம ஊரில் அப்படிப்பட்ட எந்த வழிகாட்டுதலும் இல்லை. சில ஊர்களில் இருக்குது, அதற்கான கோச்சிங் கொடுக்குறாங்க. IAS IPS அதற்கான கோச்சிங் கொடுக்குறாங்க. சரியான முறையிலே அவர்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி வராதுங்க அப்படின்னு சொன்ன அஜர்த்தனை படிச்சா இருக்காரு, அவருக்கு என்ன தெரிய போகுது, இப்படியே கேட்குறாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீனை விட்டுட்டு சில பிள்ளைங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதில் எல்லாமே போயிடுது, ஈமான் போய் கடைசியில் நம்மை விட்டும் போயிடுது. சமீபத்தில் கூட ஒரு நல்ல ஊர், அந்த ஊரில் நல்ல பாரம்பரியமான ஒரு மாப்பிள்ளை ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்யணுங்கிறதுக்காக முர்த்தத்தாயிட்டார். பெண்கள் முர்த்தத்தாகிறது அதிகமாக தகவல் வரும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி ஈமானை விட்டு ஆண்களே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை எவ்வளவு பெரிய கைசேதமான விஷயம். இப்படியே ஒவ்வொருத்தராக போய்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தை அல்லாஹ் பாதுகாப்போம், அது வேற விஷயம். அதை பாதுகாப்பதற்கான முயற்சியில, அதை பாதுகாப்பதற்கான அந்த முன்னெடுப்புல நாம எந்த அளவுக்கு பங்கெடுத்தோம்?
ஈமானை பாதுகாப்பதை விட வேற எதுவுமே சிறப்பு கிடையாது. இன்னைக்கு அந்த ஈமானுடைய விஷயங்கள் சர்வசாதாரணமாக கணிக்கப்படுது. ஷிர்க் என்பதை பற்றிய சரியான விளக்கம் இல்லை. ஈமானினுடைய அந்த சுவை, ஈமானினுடைய தாத்பரியம் நம் உள்ளத்துல இல்லை. மாம்பழம் சாப்பிடணும், எந்த மாம்பழம் நல்லா இருக்கும், வெரைட்டி, அந்த மாம்பழம் அப்படி இருக்கும், இந்த மாம்பழம் இந்த டேஸ்டாக இருக்கும், எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எது டேஸ்டாக இருக்குமோ அந்த மாம்பழ பேரை சொல்லி வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் ஈமானினுடைய சுவை அதை அறியலை. ஈமான் தான் துச்சமாக இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். உண்மையா இல்லையா? நிறைய விஷயங்கள்ல ஈமான் பறிபோய் கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அடையாளங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. பாதுகாக்க முடியல, பாதுகாக்க முடியல. ஒருத்தர் மட்டும் போராடி எப்படி பாதுகாக்க முடியும்? உதாரணத்துக்கு நம்ம ஊரில் ஒரு மதரசா நடத்துகிறோம், எல்லாம் சொல்ல வைக்கிறான், இது பயானுடைய குறிப்புல எல்லாம் இல்லை. நிஸ்வான் நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ நிஸ்வானில் வந்து பிள்ளைங்கள்ட்ட பர்தாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்போம், பர்தாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ திருமணத்தினுடைய நேரத்தில் அடிக்கடி நான் அதை சொல்கிறது உண்டு. ஸ்டேஜில் ஏற்றிடுறாங்க பெண்ணு மாப்பிள்ளையை. பெண்ணு மாப்பிள்ளையை ஏத்தனா தான் அது திருமணம். உட்காந்து ஈஜா கபூல் சொல்லி வக்கீல் வழியை உட்கார வச்சு ஈஜாபு கபூலை சொல்லி கொடுத்து ஏற்றுக்கொண்டையாப்பா, ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் விட பெண்ணும் மாப்பிள்ளையும் போய் ஸ்டேஜில் நின்றா தான் திருமணம். கூட ரெண்டு உறவினர்கள், அது ஆணும் பெண்ணும் நின்று ஃபோட்டோ எடுத்தா தான் திருமணம். இது இஸ்லாத்தினுடைய கல்ச்சரில், இஸ்லாத்தினுடைய வரலாற்றில், இஸ்லாத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனால் அதுதான் திருமணம்னு நாம் வரையறுத்துட்டோம். இப்போ இஸ்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுது. நம்மளோட ஓதுற பிள்ளைங்க ரொம்ப அதில் இதாக இருக்கிறாங்க. ஆனால் திருமண நேரத்தில் பெற்றோர்கள், சுற்றி இருக்கிற உறவுகள் அதை ரொம்ப குழி தோண்டி புதைச்சிடுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க பிள்ளைங்களை. இப்போ நம்ம ஒருத்தர் முயற்சி பண்ணுறோம், அந்த முயற்சியில் சிலருடைய வெற்றி கிடைக்குது. பிள்ளைங்க ஈமானோட, தக்வாவோட, ஹயாவோட உருவாகிறாங்க. அந்த உருவானவர்களை பாதுகாப்பது யார் கையில் இருக்கு? திருமணத்திலேயே பர்தாவை தூக்கி எறின்னு சொல்லிடுறோம். ஹயா போயிருது, வெக்கம் போயிருது. அதற்கப்புறம் அது எப்படி இருக்கும்? அதனுடைய வாழ்க்கையை சரியத்தை பாதுகாப்பதன் போல் அந்த மாப்பிள்ளை அழைச்சிட்டு போனாருன்னு அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பத்திலேயே பர்தாவை தூக்கி எறிஞ்சவர், குழி தோண்டி புதைச்சவர், தலையில முக்காடு போடுறதை தடுக்கிறவர், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வேற மாதிரி மாறிடும். எப்படி பெண்களை ஒரே அடியா வளைச்சிடாதீங்க, உடைஞ்சிருவாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ பெண்களை பக்குவப்படுத்தணும், அவர்களிடத்தில் அழகிய முறையில் இருக்கணும், ஷரியத்தை பாதுகாப்பவர்களாக இந்த மாப்பிள்ளைகள் இருக்கணும். கடைசியில் என்ன பேர் கிடைக்கும்னு சொன்னால், ஓதன புள்ளன்னு கட்டிட்டு வந்தோம், அது சொன்னபடி கேட்க மாட்டேது. ஓதன புள்ளன்னு கட்டிட்டு வந்தோம், அது சொன்னபடி கேட்க மாட்டேதுன்னு சொன்னா, இவர் இங்கே அந்த பெண்ணை குறை சொல்லவில்லை, தீனை குறை சொல்கிறார். தீனை குறை சொல்லிவிட்டு இவர் எப்படி வாழ முடியும்? யோசிச்சு பாருங்க.
பெண்ணுடைய தீனை பாதுகாப்பதில் ஆணுக்கு எந்த அளவிற்கு பங்கு இருக்கிறது யோசிக்கணும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஓதன புள்ள வேணுங்க. இன்னைக்கு நிறைய கேட்கறது, ஏன்னா காலேஜ் போகிற பிள்ளைகளாம் ரெண்டாவதாக தான் இருக்குமா? நிறைய இளைஞர்களுடைய கருத்து, என் கருத்து இல்லை. காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் அது ரெண்டாவதாக தான் இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு ஓதன பிள்ளை நல்ல பிள்ளையாக வேணும். நல்ல நல்ல விஷயம். இவர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது வேற விஷயம். ஏன்னா இவரும் காலேஜுக்கு போகிறாரு, தனியார் ரூமில் தங்கி இருக்கிறாரு, இவர்கிட்ட எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அது அவருக்கு அல்லாவுக்கு மத்தியில் உள்ளது. ஆனாலும் ஓதன பிள்ளை வேணும்னு கேட்குறவங்க ஓதன பிள்ளைகிட்ட இருக்கிற ஷரியத்தை பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா? ஓதன பிள்ளைகிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பேணி பாதுகாப்பவர்களாக இருக்கணுமா வேண்டாமா? யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏதாவது ஒரு வகையிலே ஷரியத்திற்கும் சமூகத்திற்கும் பயனளிப்பவர்களாக அமைய வேண்டும். உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிடைக்கிற வாய்ப்பை அப்படியே பயன்படுத்திக்கிடுவாங்க. இன்னைக்கு உள்ள வாழ்க்கை இன்றோடு என் வாழ்வு முடிந்துவிடும் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் சுறுசுறுப்பாக வெற்றியை அடையக்கூடியவர்களாக, நலவுகளை தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு நான் மௌத்தாயிட்டா அந்த வேலையை யார் செய்யறது? எனவே இந்த ஷரியத்தினுடைய விஷயத்தை ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு துச்சமாக்கிறத கூடாது. ஒரு சின்ன விஷயம் தானே, அல்லாட்ட முன்னாடி நான் என்ன பதில் சொல்வேன்னு நினைக்கணும். பாவியாக நான் மரணித்து விடக்கூடாதே என்று நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இன்று எனது வாழ்வு முடிந்து விடுங்கிற சிந்தனையிலேயே இருக்கணும். அதனால நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். மௌத்தை விட சிறந்த உபதேசி வேறு எதுவும் இல்லை என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்றாடும் மரணங்களை பார்க்கிறோம், அன்றாடும் மரணங்களை பார்க்கிறோம். திடீர் திடீர் மரணங்கள். நாளைக்கு அந்த ஜனாசாவா நான் கூட இருக்கலாம், உண்மையா இல்லையா? ஆனால் அதை கொண்டு என்ன படிப்பினை பெறுகிறோம்? ஏமாத்திரவன் ஏமாத்திக்கிட்டே தான் இருக்கான், புறம் சொல்பவன் புறம் சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறான், உறவுகளுக்கு குழிபறிப்பவர்கள் குழிபறித்து கொண்டே தான் இருக்கிறார்கள், வியாபாரத்திலே மோசடி செய்பவர்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் படிப்பினை பெறவில்லையே. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே வாழும் காலத்திலே மக்களுக்கு பயனளிப்பவராக இருக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடுமையான தண்ணீர் பஞ்சம். ஒரே ஒரு கிணத்துல தான், பிக்ரே ருமானான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கிணத்துல தான் தண்ணி இருக்குது. அந்த கிணற்றை ஒரு யூதன் வைத்திருக்கிறான். இப்ப யூதன் அந்த அதுல இருந்து தண்ணியை விற்பனை செய்து கொண்டிருக்கிறான். இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்கறாங்க, அந்த கிணற்றை யூதன்ட்ட விலைக்கு கேட்குறாங்க. அவன் தரமாட்டான். நீ அதை எவ்வளவு விலை சொல்றியோ அதை நான் தந்துடுறேன், ஒரு நாள் நான் அதை பயன்படுத்திக்கிறேன், இன்னொரு நாள் நீ பயன்படுத்திக்கங்கிற ஒரு ஒப்பந்தத்தில் அவன்கிட்ட அந்த கிணறுக்கு முழு விலையும் கொடுத்து வாங்கிடுறாங்க. இப்போ ஒரு நாள் உஸ்மான கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பயன்படுத்திக்கிறணும், இன்னொரு நாள் அந்த யூதன் பயன்படுத்திக்கணும். இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பயன்படுத்தக்கூடிய நாள் வரையில எல்லா மக்களும் அதில் தண்ணி பிடிச்சிக்கங்கன்னு சொல்லிடுறாங்க. எல்லா மக்களும் யாருக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கங்க அதில் தண்ணியன்னு சொல்லிடுறாங்க. எல்லோரும் முதல் நாள் தண்ணீரை சேமித்துக் கொள்கிறார்கள். பிறகு மறுநாள் விற்பதற்கு யூதன் வர்றான், யாரும் வர்றதே இல்லை.
எவ்வளவு ஒரு தந்திரம்னு பாருங்க. பிறகு மறுநாள் யூதன் விற்பதற்கு வர்றான், தண்ணி வாங்க ஆள் இல்லை, இப்படியே ஓடுது, கடையை சாத்துற மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. அப்புறம் நேராக போனாங்க உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்னப்பா அந்த ஒரு நாளை எனக்கே கொடுத்து அதுக்கும் நான் உனக்கு முழு காசு தர்றேன்னு சொல்லி அந்த கிணற்றை முழுசாக வாங்கி வக்குஃப் செய்தார்கள். இன்றும் அது அடையாளமாக காட்சி தருகிறது. பித்ரே ருமானா வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். கடுமையான வறுமை, பஞ்சம், செழிப்பில்லை, சாப்பிடுவதற்கு பொருட்கள் இல்லை, மிகப்பெரிய ஒட்டக கூட்டம் வருது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏன்னா 5 மடங்கு லாபம் தரேன், தானியங்களை எனக்கு கொடுங்க, பேரித்தம்பளத்தை எனக்கு கொடுங்கன்னு வியாபாரிகள்லாம் கேட்குறாங்க. நான் 70 மடங்கு லாபத்துக்கு வித்துட்டேன், போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிட்டான். 70 மடங்கு லாபத்துக்கு நான் அல்லாவுக்கு வித்துட்டேன், நான் தானம் கொடுக்காததுக்கு முன் வந்துட்டேன், நான் இதை விற்பனைக்கு அல்லன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எவ்வளவு பெரிய வியாபாரம், எவ்வளவு பெரிய லாபத்தை சம்பாதித்து இருக்கிறார்கள், வரலாற்றிலே இன்னும் தடம் பதித்திருக்கிறார்கள். அவர் உஸ்மானே கனின்னு பேரு, அன்றும் அவர் பணக்காரர் தான், இன்று வரை அவரை கனி கனி என்று தான் சொல்கிறோம். பிறருக்காக வாழ்வதில் தான் பணக்காரத்தனம் இருக்கிறது, பிறருக்காக வாழ்வதில் தான் செல்வத்தினுடைய செழிப்பு இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிறது இந்த வாழ்வியல் உதாரணங்கள் எல்லாம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏதோ வாழ்ந்தோம் மரணித்தோம் என்பது அல்ல. என்னால் என்ன முடியும், நான் எனக்கு சின்ன வயசு தான் ஆகுது, நான் ஒரு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒரு குடும்பஸ்தனா ஒரு சின்ன ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பிறருக்கு ஊழியனாக இருக்கிறேன். அப்படி அல்ல, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கிறது, பயன்கள் இருக்கிறது. அதை நாமும் பயன்படுத்த வேண்டும், பிறருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது சமூகம் உன்னத இடத்திற்கு வந்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல சீதேவிகளாக ஆக்கி வைப்பானாக, மக்களுக்கு பயனளிப்பவராக ஆக்கி வைப்பானாக, மக்களுக்கு பிரயோஜனம் உள்ள மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.